வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். சென்டம் ஆப்பில் டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். கரண்ட் அஃபேர்ஸ் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்னு சொல்லிட்டு இப்போ குரூப் 4 ரிசல்ட் வந்ததுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மார்க்கும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து மினிமம் 10 கொஷின்ஸ் ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்லையும் கேட்குறாங்கிறப்போ நீங்கள் டெய்லியும் ஒரு 15 மினிட்ஸ் செலவு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நாங்கள் கொடுக்குற current affairs UPSC and TNPSC அனைத்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் ப்ரிலிம்ஸ் கம்ஸ் மெயின்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதில் எம்சிக்யூஸ் கொஷினும் கொடுக்குறோம், அதோட எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுக்குறோம் வித் ஃபேக்ட்ஸோட. ஓகேவா? ஸோ அப்படிங்கிறப்போ டெய்லியும் ஒரு 15 மினிட்ஸ் தான் நீங்கள் இதுக்காக பார்க்க போகிறீங்க. பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு பார்க்க போகிறது அக்டோபர் 25க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னா, இந்தியாவிலே முதல் முறையாக ஒரு பெண்மணியை இந்தியன் கிரிக்கெட் கவுன்சிலில் பிரசிடெண்ட்டாக நியமனம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்தியன் கிரிக்கெட் வீரர்கள் சங்கத்தின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து சாந்தா ரங்கசாமி. சாந்தா ரங்கசாமி அவர்கள் இவங்க தான் Indian cricketer association. Okay, Indian cricket அசோசியேஷன்ல ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு உமனை வந்து இங்கே நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி பார்ப்போம். சாந்தா ரங்கசாமி இவங்க இந்திய கிரிக்கெட்ல first first woman leadership in Indian கிரிக்கெட்ல சாந்தா ரங்கசாமி தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க. இந்திய கிரிக்கெட்டில் பெண்கள் தலைமைத்துவத்திற்கான ஒரு மைல்கல் தருணத்துல முன்னோடி நபரான ரங்கசாமி, சாந்தா ரங்கசாமி அவர்களை கிரிக்கெட் வீரர்கள் சங்கத்தின், அதாவது கிரிக்கெட் வீரர்கள் சங்கத்தினா இந்தியன் கிரிக்கெட் அசோசியேஷனோட பிரசிடென்ட்டா அவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? பிரசிடென்ட்டா அவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க இந்தியன் கிரிக்கெட் அசோசியேஷன். ஓகேவா? ஓய்வு பெற்ற இந்திய கிரிக்கெட் வீரர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த ஐசிஏ முன்னாள் டெல்லி தொடக்க வீரரான வெங்கட் சுந்தரத்தை அதன் புதிய செயலாளராக நியமித்து அதே நேரத்தில் தீபக் ஜெயின் பொருளாளராகவும் பொறுப்பேற்கிறாங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கிங்க, சாந்தா ரங்கசாமி. அப்புறம் இந்தியன் கிரிக்கெட் வீரர்கள் சங்கம் அப்படின்னா என்னன்னு தெரியும் இல்லையா? இந்தியன் கிரிக்கெட்டர் அசோசியேஷன். இது வந்து இந்தியாவில் முறையாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரே முன்னாள் வீரர்கள் சங்கமாக இது இருக்கு, பிசிசிஐ. ஓகேவா? BCCI board of cricket council. அது மட்டும் இல்லாம இதோட மெம்பர்ஷிப்னா யார் யாருன்னா the association both former and male and female players இருப்பாங்க. உறுப்பினர்கள்லாம் யார் யார் இருப்பாங்கன்னு அப்படின்னா முன்னாள் ஆண் மற்றும் பெண் வீரர்கள் இதுல இருப்பாங்க. இது எப்போ உருவாக்கப்பட்ட? ஜூலை 5, 2019 அன்னைக்கு இந்த ஐசிஏவை உருவாக்குனாங்க. நோக்கம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டையர் ஆன உறுப்பினர்களின் நலனை பிரதிநிதித்துவப்படுத்துதல், அவங்கள வந்து மேம்படுத்துறது, இதெல்லாம் வந்து முன்னாள் வீரர்களுக்கான வணிக விதிமுறைகள் மற்றும் நலன் சலுகைகளுக்காக இது ஆரம்பிச்சாங்க. அப்புறம் முன்னாள் கிரிக்கெட் வீரர்களின் விளையாட்டுக்கு பிந்தைய வாழ்க்கையில் அவர்கள் நலன்கள் மற்றும் செயல்பாடுகளை ஊக்குவிக்கிறதுக்காகவும் இந்த ஐசிஏவை உருவாக்குனாங்க. ஓகே, இது என்ன அப்படின்னா இந்தியன் கிரிக்கெட்டர் அசோசியேஷன். அதுக்கப்புறம் ரெண்டாவது மவுண்ட் எட்னா. ரெண்டாவது கொஸ்டின் மவுண்ட் எட்னா. இது மவுண்ட் எட்னான்னு சொல்லுவாங்க. எந்த நாட்டுல அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து இத்தாலியில அமைஞ்சிருக்கு. ஓகேவா, இத்தாலியில, யூரோப் கண்ட்ரி இத்தாலியில அமைஞ்சிருக்கு. இந்த மவுண்ட் எட்னா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்ப்போம். அதாவது சிறிய மற்றும் அந்த மலைக்கு அடியில அது ஒரு மலை. ஓகேவா, இத்தாலியா இருக்கிற அது ஒரு மலை. சிறிய மற்றும் பெரிய நிலநடுக்கங்களின் விகிதத்தை ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செஞ்ச போது 20 ஆண்டுகள்ல எரிமலை செயல்பாடுகளுடன் இது வலுவாக தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிஞ்சிருக்காங்க. ஓகே, எட்னா மலை வல்கனோ எரப்டிவ் ஹிஸ்டரியிலேயே 5000 இதுக்கு உள்ளது. Sicily is the part of இட்டாலியா இருக்கு. ஓகே, எட்னா மலை எங்க இருக்கு அப்படின்னா மத்திய தரைக்கடலில் சிசிலி தீவில அமைஞ்சிருக்கு. இது யாருக்கு சொந்தமானது அப்படின்னா இத்தாலிக்கு சொந்தமானது. ஒரு செயலில் உள்ள ஸ்ட்ராட்டோஸ் வல்கனோ சிசிலி இத்தாலியின் ஒரு பகுதியாகவும் இருக்கு. ஓகே, இது ஆப்பிரிக்கா தட்டு மற்றும் யுரேஷியா தட்டின் ஒன்றிணைந்த எல்லையில் அமைஞ்சிருக்கு இந்த சிசிலி தீவு. ஸோ இது ஐரோப்பாவில் மிக உயரமான செயலில் உள்ள எரிமலை. அப்புறம் ஆல்ப்ஸின் தெற்கே இத்தாலியின் மிக உயரமான மலையும் இதுதான். எரிமலையில் வெடிப்பு 5 லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தையதா இருந்திருக்கு. 2700 ஆண்டுகளுக்கு நன்கு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. ஓகேவா, ஸோ இத்தாலி எங்க இருக்கு? Ukraine location map. Italy எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து இத்தாலி இங்க இருக்கு. இத்தாலியோட லொகேஷன் இங்க இருக்கு. இத்தாலி லொகேஷன் மேப். ஓகேவா, அப்புறம் மூன்றாவது கொஸ்டின் ஃபைடு. ஃபைடுனா என்னன்னா செஸ் சாம்பியன்ஷிப் தான். ஃபைடு வேர்ல்டு கப் எங்க நடக்க போகுது? 2025ஆம் ஆண்டு ஃபைடு உலக கோப்பை எந்த மாநிலத்தில் நடைபெற போகுது அப்படின்னா கோவாவில். இது ஒரு செஸ் விளையாட்டு. ஓகேவா, செஸ் விளையாட்டு கோவாவில் தான் நடக்க போகுது. ஃபைடு உலக கோப்பை 2025க்கான அதிகாரப்பூர்வ லோகோ மற்றும் கீதம் வெளியிடப்பட்டிருக்கு. இது அக்டோபர் 31 முதல் நவம்பர் 27 வரை கோவாவில் இந்த ஃபைடு நடக்க போகுது. ஓகேவா, இதோட ஃபைடு வேர்ல்டு கப்பு கோவாவுக்கு என்ன அப்படின்னா இந்திய சதுரங்கத்திற்கு இது ஒரு வரலாற்று தருணமாக கருதப்படுது. 88 நாடுகளைச் சேர்ந்த 206 வீரர்கள் இதுல போட்டியில பங்கேற்க போறாங்க. ஓகேவா.
அப்புறம் நேஷனல் கேபிட்டல் ரீஜியன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, NCR, டெல்லியில ஒட்டிய பகுதிகளில் காற்று தர மேலாண்மை ஆணையத்தின் புதிய முழு நேர உறுப்பினர் செயலாளராக யாரை நியமனம் பண்றாங்கன்னா இவர் 2009 IAS officer. இவர் பேர் என்ன அப்படின்னா தருண் குமார் பித்தோட். தருண் குமார் பித்தோட். பித்தோடு இவர் 2009 IAS officer. ஓகேவா? இவர் வந்து டெல்லியில நியமனம் பண்ணியிருக்காங்க. தருண்குமார் பித்தோட்டு மத்திய பிரதேச பிரிவைச் சேர்ந்த 2009ஆம் ஆண்டு இந்திய நிர்வாக பணி, அதாவது இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் IAS ஆஃபீஸரா தருண்குமார் செலக்ட் ஆனாரு. NCR அதன் அருகில் உள்ள பகுதிகளில் காற்றுத்தர மேலாண்மை முழு நேர உறுப்பினர் செயலாளராக இவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், புயல் நிழல் ஏவுகணையை இங்கிலாந்து மற்றும் எந்த நாடு இணைந்து உருவாக்கியது? அதாவது புழல் Storm Shadow missile. Storm Shadow missile இது பேர் என்ன அப்படின்னா ஸ்டோம் ஷேடோ மிசைல். இது வந்து உக்ரைன். ஓகேவா? எந்தெந்த நாடு வந்து இதுல இதாக இருக்கு அப்படின்னா பிரான்ஸ் நாட்டோட இதை உருவாக்கியிருக்காங்க. ஓகே, உக்ரைன் சமீபத்தில் பிரையான்ஸ்கில் உள்ள ஒரு ரஷ்ய ரசாயன ஆலையின் மீது இங்கிலாந்தில் தயாரிக்கப்பட்ட ஸ்டாம் ஷேடோ நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்தி ஒரு துணிச்சலான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஓகேவா? மாஸ்கோவின் வான் பாதுகாப்புகளை உடைத்து ஸ்டாம் ஷேடோ என்பது ஒரு நீண்ட தூர வான்வழி ஏவப்பட்ட கப்பல் ஏவுகணை அப்படிங்கிறது தான் இதோட பொருள். ஓகே, ஐக்கிய ராஜ்யம் யுனைடெட் கிங்டம் மற்றும் பிரான்ஸ் சேர்ந்து தான் இதை தயாரிக்கிறாங்க. இது எகிப்து அனைத்து வானிலை நிலைகளையும் திருட்டுத்தனமாகவும் துல்லியமாகவும் தாக்க வடிவமைக்கப்பட்டது தான் இந்த ஏவுகணை, இந்த மிசைலு. இது Egypt, India, Italy, Greece, Saudi Arabia மற்றும் கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் விமானப்படைகளால் பயன்படுத்தப்படுகிறது. ஓகேவா? ஸ்கால்ப் அப்படிங்கிறது இது என்ன அப்படின்னா ஸ்கால்ப் மிசைல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? Scalp missile. அடுத்த question, India scops owl recently spotted near Daroji sloth bear sanctuary. அது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சதர்ன் ஏசியா ரீஜியன்ல இருக்கு. சமீபத்துல தாரோஜி சோம்பல் கரடி சரணாலயத்திற்கு அருகில காணப்பட்ட இந்திய ஸ்கோப்ஸ் ஆந்தை, இந்தியன் ஸ்கோப்ஸ் ஆந்தை எந்த பகுதியில் இருக்கு அப்படின்னா சதர்ன் ரீஜியன், அதாவது கிழக்கு ஆஸ்திரேலியால தெற்காசியா, சதர்ன் ஏசியா ரீஜியன்.
சதர்ன் ஏசியா ரீஜன்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? தெற்காசியா கர்நாடகாவில் உள்ள தரோஜி சோம்பல் கரடி சரணாலயத்திற்கு அருகில் இந்திய ஸ்கோப்ஸ் ஆந்தையை பறவை ஆர்வலர்கள் சமீபத்தில் முதன் முதல்ல பார்த்திருக்காங்க. இந்தியா ஸ்கோப்ஸ் ஆந்தை என்பது தெற்காசியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு சிறிய வனப்பகுதி ஆந்தை. இது இந்தியா, நேபாளம், பாகிஸ்தான், இலங்கை மற்றும் ஈரான்ல இது பரவலாக காணப்படுது. இது காடுகள், புதற்காடுகள் மற்றும் விவசாய பகுதிகளில் வாழுது. ஓகேவா? இந்த ஆந்தை 17லேருந்து 20 சென்டிமீட்டர் உயரம் கொண்டது. சுமார் 45 சென்டிமீட்டர் ரெக்கைகள் கொண்டது. ஓகே, இது வந்து IUCN இரவில் வேட்டையாடும், முக்கியமாக பூச்சிகளை உண்ணுகிறது. IUCN சிவப்பு பட்டியல்லையும் இது குறைந்த இதுல சேர்ந்திருக்கு. ஓகேவா? இது அந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், ஏழாவது question, skilling for AI readiness programme. அது என்ன ஸ்கில்லிங் ஃபார் AI readiness அப்படின்னா, இது வந்து AI readiness Ministry of Skill Development, Ministry of Skill Development, திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகம் இதை வந்து வெளியிடுறாங்க. இந்த சோலார் திறன் மேம்பாடு மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகம் MSD skill for AI readiness திட்டத்தின் மூலம் ஸ்கில்லிங் ஃபார் AI readiness திட்டத்தை தொடங்கியது. ஓகேவா? MSD இது செயற்கை நுண்ணறிவு கற்றலை பள்ளி கல்வி மற்றும் ஆசிரியர் பயிற்சிகளை ஒருங்கிணைப்பதை நோக்கமாக கொண்டதுதான். மாணவர்கள் 3 மற்றும் 15 மணி நேர தொகுதிகளை பெறுகிறார்கள். ஓகே, அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், 2025ஆம் ஆண்டுக்கான ஏசியன் சமிட், 2025 ஆண்டுக்கான ஏசியன் சமிட் எங்க நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மலேசியால நடக்க போகுது. இந்த ஏசியன் எங்க சமிட்டு எங்க நடக்க போகுதுன்னா மலேசியால, கோலாலம்பூர்ல. மலேசியா எப்போ அப்படின்னா அக்டோபர் 26லேருந்து அக்டோபர் 26 டு 28 வரைக்கும் நடக்க போகுது. ஓகேவா? ஆசியன் உச்சி மாநாடு 2025 அக்டோபர் 26 முதல் 28 வரை இந்த மலேசியன் கோலாலம்பூர்ல இது நடைபெற போகுது. அனைத்து ஆசியன் உறுப்பு நாடுகளின் தலைவர்களும் முக்கிய உலகளாவிய பங்களிக்கும் இந்த முக்கியமான பிராந்திய உச்சி மாநாடு இங்கே நடக்க போகுது. ஓகே, இதுல என்னென்ன பண்ணுவாங்கன்னா வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் புவிசார் அரசியலை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? மலேசியா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தான் சிங்கப்பூர், இது வந்து மலேசியா, சிங்கப்பூர், புருனை இங்க இருக்கு, சிங்கப்பூர் இதோ இருக்கு. ஓகேவா? இதுதான் மலேசியா, இந்தோனேஷியா இது. ஓகே, அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் தீவிர வறுமையிலிருந்து முற்றிலும் விடுபட்ட மாநிலமாக எந்த மாநிலம் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கேரளா. கேரளால பாவர்ட்டியே இல்லாத நாடுன்னு சொல்லிட்டு, இல்லாத மாநிலம்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இது சஸ்டைனபிள் கோல்ல ஃபர்ஸ்ட் இடத்துல வேற இருக்கு. Kerala to be declared India first extreme poverty free state அப்படின்னு சொல்லிட்டு இதுல இப்போதைக்கு யார் அதுல முதலமைச்சராக இருக்காங்க அப்படின்னா பினராயி விஜயன் அவர்கள் இருக்காங்க. ஸோ கேரளாவை பாவர்ட்டி, எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டிங்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. கேரளாவில் பிறந்த நாளை ஒட்டி நவம்பர் 1ஆம் தேதி கேரளாவை தீவிர வறுமை இல்லாத மாநிலமாக முதல்வர் பினராயி விஜயன் அறிவிச்சிருக்காரு. இதுல வந்து சென்ட்ரல் ஸ்டேடியத்தில் நடைபெறும் இந்த நிகழ்வுல திரைப்பட நட்சத்திரங்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க. ஸோ கமலஹாசன், மம்முட்டி, மோகன்லால் போன்ற இவங்கெல்லாம். இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இது வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்லி இருக்கு 17 இதுல, அதுல பாவர்ட்டியை ஒழிக்கணும்ட்டு அதுல கேரளா வந்து முதல் மாநிலமாக எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஓகே, இந்திய தேர்தல் ஆணையம் 2 நாள் தலைமை தேர்தல் அதிகாரிகள் மாநாட்டை எங்க ஏற்பாடு நடத்திருக்காங்க அப்படின்னா டெல்லியில தான். ஸோ டெல்லியில, புதுடெல்லியில இந்திய தேர்தல் ஆணையம் தலைமை தேர்தல் அதிகாரி சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர் 2 நாள் மாநாட்டை எங்க ஏற்பாடு செஞ்சிருக்காங்கன்னா இந்த மாநாடு புதுதில்லியில் இந்திய சர்வதேச தினத்தில் நடக்க போகுது. தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் மாநாட்டிற்கு தலைமை தாங்குவார். யார் வந்து ஞானேஷ்குமார். தேர்தல் ஆணையர்கள் டாக்டர் சுக்பீர் சிங் சந்து மற்றும் டாக்டர் விவேக் ஜோஷி ஆகியோர் அவரோட இணைஞ்சு கலந்துக்கிறாங்க. ஓகேவா? மாநில மற்றும் யூனியன் பிரதேச தேர்தல் ஆணையர் அலுவலகங்களின் செயல்திறனை மதிப்பீடு செய்யறதுக்காக இந்த மாநாடு நடக்குது. இது ரொம்ப முக்கியமானது. முந்தைய எஸ்ஐஆர் பயிற்சியான, அதாவது special intensive revision electoral rolls வந்து நேஷனல் வைடில் நடந்துச்சு. அந்த தரவுகளையும் சிஇஓக்கான எவ்வளவு வரைபடமாக்கி இருக்கிறாங்க. ஓகே, அடுத்து நிலையான எரிசக்தி மையத்தை நிலையான IIT Coal India Limited signed memorandum of understanding sustainable energy. நிலையான எரிசக்தி மையம் அப்படின்னா சஸ்டைனபிள் எனர்ஜி மேக் பண்றதுக்காக யார் ஐஐடி மெட்ராஸும் விசஸ் கோல் இந்தியா ரெண்டு பேரும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தியிருக்கு. ஓகேவா? நிலையான எரிசக்தி சஸ்டைனபிள் எனர்ஜி ஐஐடி மெட்ராஸ். நிலையான எரிசக்தி மையத்தை நிறுவுவதற்காக கோல் இந்தியா லிமிடெட் ஐஐடி மெட்ராஸுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் சைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து இயக்குனர், அதாவது சிஐஎலுடைய அச்சுத் கட்டாக்கம் மற்றும் ஐஐடி மெட்ராஸ் டைரக்டர் we Kamakoti ரெண்டு பேரும் சைன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? எதுக்காகனா இந்தியாவின் சுத்தமான எரிசக்தியை நோக்கிய மாற்றத்தை ஆதரிப்பதை இந்த புதிய மையம் நோக்கமாக கொண்டு இந்த இனிஷியேட்டிவ் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு. அடுத்த கொஸ்டின், யூஎஸ் செக்ரட்டரி, அமெரிக்க உதவி செயலாளரா, அமெரிக்காவோட உதவி வெளியுறவு செயலாளராக யார் வந்து பதவி ஏற்கிறாங்க சமீபத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் கபூர் அப்படிங்கிறவர் இதுல செலக்ட் ஆயிருக்காரு. இவர் வந்து இந்தியன் அமெரிக்கன் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட். ஓகேவா? 107 நாமினிஸ்ல இவர் அப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இவர் வந்து பால் கபூர் இந்திய அமெரிக்க பாதுகாப்பு நிபுணர் இவர் தான். அது மட்டும் இல்லாமல் செனட்டால் அங்கீகரிக்கப்பட்ட 107 வேட்பாளர்களை இவரும் ஒருவர். கபூர் இப்போது தெற்கு மற்றும் மத்திய ஆசிய நாடுகளுடனான அமெரிக்காவின் ராஜதந்திர உறவுகளை மேற்பார்வையிடுறார். ஓகேவா? இதில் இந்தியாவும் அடங்கும். கபூர் டொனால்ட் லூவுக்கு பிறகு பதவியேற்கிறார். ஓகேவா? டொனால்டு லூவுக்கு பிறகு பதவியேற்கிறாரு. எப்பயிலிருந்து அப்படின்னா ஜனவரி 2025 வரைக்கும் இந்த பதவியை அவர் வகுப்பார். அடுத்தது இந்திய விளம்பரத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா பியூஷ் பாண்டே. ஓகேவா? ஃபாதர் ஆஃப் இந்தியன் அட்வர்டைசிங் இப்போ வந்து இறந்து போயிட்டார். ஓகே, இந்தியாவின் விளம்பரத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டவர் பியூஷ் பாண்டே. அவர் 1955 பிறந்தவர். இப்போ 2025 இறந்துட்டாரு. பியூஷ் பாண்டே பெரும்பாலும் இந்திய விளம்பரத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவர் கிரிக்கெட் மற்றும் தேநீர் சுவைத்தல் மற்றும் கட்டுமான துறைகளில் தனது கையை முயற்சித்த பிறகு 1982ஆம் ஆண்டு 27 வயதுல இந்தியாவில் சேர்ந்தார். ஓகேவா? அதுக்கப்புறம் எந்த மாநிலம் வைப்பின் மற்றும் ஃபோர்ட் கோச் இடையே 2672 கோடி செலவுல நீருக்கடியில் சுரங்கப்பாதையை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா எந்த மாநிலம் அப்படின்னா இதுவும் கேரளா தான். ஓகேவா? கேரளா மாநிலத்துல என்ன பண்ணியிருக்காங்க? ஸ்டேட் அனௌன்ஸ் 2672 கோடி ரூபாய் under water tunnel between Vypin மற்றும் Fort Kochi. Fort Kochi under water tunnel. So உள்கட்டமைப்பு முயற்சியில கேரளா வந்து தனது முதல் நீருக்கடியில் சுரங்கப்பாதையை உருவாக்க திட்டமிட்டிருக்காங்க. இதுக்காக எவ்வளவு செலவு பண்ண போறாங்க அப்படின்னா இது 3 கிலோமீட்டர் துணை கடல் பயணமாகவும் இருக்கும். இது வந்து 2672 கோடி ரூபா செலவு பண்ண போறாங்க. ஓகேவா? திட்ட கண்ணோட்டம் ஒரு துணை கடல் பொறியியல் சாதனை மூலியமா நீருக்கடியில இதை சுரங்கப்பாதையை கேரளா ரயில் மேம்பாட்டுக் கழகம் இதை நடத்தி முடிக்கிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? மொத்த நீளம் 2.75 கிலோமீட்டர் இந்த டனல் இருக்கும்.
அதுக்கப்புறம் உலக போலியோ தினம் 2002 எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு போலியோ டே 24 அக்டோபர். உலக போலியோ தினம் வேர்ல்டு போலியோ டே எப்போ அப்படின்னா 24 அக்டோபர். வேர்ல்டு போலியோ டே இந்த வந்து தீம் என்ன அப்படின்னா end polio every child every vaccine everywhere அப்படிங்கிறது. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா end polio every child every vaccine everywhere அப்படிங்கிற தீமோட இந்த வேர்ல்டு போலியோ டே இது பண்ணியிருக்காங்க. ஓகேவா? பர்மனன்ட் பேரலைசிஸ் இது என்ன கொடுக்குன்னா போலியோ வந்து ஒரு அவேர்னஸ் தான் கொடுக்குறாங்க. World polio day first initiator Rotary International doctor Jonas Salk தான் இதை வந்து கொண்டு வந்தார். அது என்னென்னு பார்ப்போம். நிரந்தர பக்கவாதத்தை மரணத்தையும் கூட ஏற்படுத்தும் இந்த ஒரு தொற்று வைரஸ் நோயான போலியோவுக்கு எதிரான உலகளாவிய ஒரு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக உள்ளதுதான் இந்த 24 October polio day, world polio day. இந்த வருஷம் இந்த அனுசரிப்பு போலியோவை முடிவுக்கு கொண்டு வருதல், ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு தடுப்பூசியும் எல்லா இடங்களிலும் அப்படிங்கிறது தான் இதோட கருப்பொருள். அது மட்டும் இல்லாம உலக போலியோ தினத்தோட வரலாறு என்ன அப்படின்னா முதல் பயனுள்ள போலியோ தடுப்பூசியை உருவாக்கியவர் யார் அப்படின்னா டாக்டர் ஜோனஸ் சால்கின். அவரோட பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில தான் இவர் ரோட்டரி இன்டர்நேஷனல் உலக போலியோ தினத்தை முதன் முதல்ல தொடங்கி வச்சாங்க. 1955ஆம் ஆண்டுல டாக்டர் சால்க் செயலிழக்க செய்யப்பட்ட போலியோ வைரஸ் தடுப்பூசியை IPV அறிமுகப்படுத்தினார். ஓகேவா? இந்த 1962ல டாக்டர் ஆல்பர்ட் சவனின் வாய்வழி போலியோ தடுப்பூசியை அவர் தான் ஓரல் போலியோ வைரஸ் அந்த வேக்சினை உருவாக்குனார். ஓகேவா? தடுப்பூசியின் ஒருங்கிணைந்த பயன்பாடு உலகளாவிய நோய் தடுப்பு முயற்சியில் இது ஒரு புரட்சியை ஏற்படுத்தினது. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை சேவ் பண்ணி வச்சுங்க, பார்த்துக்குங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.